அனைவருக்கும் வணக்கம். a rasa அவர்கள் அவருடைய எக்ஸ் பதிவை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, கடவுள் குழந்தையின் கைகளில் பிச்சை பாத்திரம், அட்சய பாத்திரத்தோடு ஆந்திராவும் பீகாரும், கடவுளை மற மனிதனை நினை, பெரியார் வாழ்கிறார் அப்படின்னு போட்டிருக்காரு. சரி, இதில் என்ன நம்ம செக் பண்ண போகிறோம்? நான் உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் முன்னாடி போகணும். manmohan singh ஆட்சி காலத்தில் அவர் இருக்கும்போது, அவர் பிஎம்மாக இருக்கும்போது அவங்க எத்தனை சீட்டு எடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. கிட்டத்தட்ட அவங்களுக்கு நூறு சீட்டு பக்கம் தேவைப்பட்டது. அப்போது அவங்க கூட்டணிகள்லாம் சேர்ந்து தான், அதாவது திமுகவாகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், அப்புறம் லாலு பிரசாத் அவங்களுடைய துணையோட இன்னும் நிறையா ஒரு கலவையாக அவங்க எடுத்து பண்ணாங்க. அப்போது திமுகவுடைய a rasa அவர்களுக்கு அப்போது இந்த மாதிரிலாம் பேசலை, அப்போ அவருக்கு தெரியலையா? இவர் என்ன டைரக்டாக சொல்ல வராரு அப்படின்னா, இவங்க நிதிஷ்குமார் அவர்களையும் நம்ம சந்திரபாபு நாயுடு அவர்களையும் நம்பி தான் பாஜக இருக்க போகுதா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். கொஞ்சம் யோசித்து பேசணும். அண்டு வரலாறை பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படி இருக்கும்போது manmohan singh அவரே வந்துட்டு கூட்டணி கட்சியோட ஆட்சியில் இருந்தார், பிஎம்மாக இருந்தார். அப்படிங்கும்போது மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பதவி ஏற்கிறது பொறுக்கலை அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. அதாவது இப்போது பாஜகவுக்கு தேவையான டூ செவன் டூ, அதாவது தனிப்பெரும்பான்மை தான் இல்லையே தவிர உங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிற congress மாதிரி நூறு சீட்டுக்கும் வந்துட்டு ஆட்களை சேர்த்தி பயணிக்கலை. சரியா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்தி கூட்டணி எல்லாம் வாங்கின சீட்டை காட்டிலும் பாஜக தனித்து அதை விட அதிகமாக வாங்கியிருக்கு அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு பதிவை எப்படி பதிவிடலாம்? அதுக்கப்புறம் இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, இனி பிரதமர் வந்துட்டு அவர் இஷ்டத்துக்கு நடக்க முடியாது, அவர் எதுவும் பண்ண முடியாது, ஒரு லாஜிக்கே இல்லாமல் எப்படி பேசுகிறாங்க? அதாவது முந்நூற்றி மூணு சீட்டு இருந்த போதும் அவங்க வந்துட்டு தனிப்பெரும்பான்மை பாஜகவுக்கு இருந்தபோதும் ஒரு கூட்டணியோடு அதான் செயல்பட்டு அவங்க ஆட்சியை நடத்திட்டு இருந்தாங்க, அமைச்சாங்க. அப்படிங்கும்போது அதே மாதிரி தான் இப்போவும் பண்ண போகிறாங்க. இதில் என்ன டிஃபிகல்ட்டி இருக்க போகுது அப்படின்னு தெரில. சரி, அதே மாதிரி இன்னொரு உதாரணம் என்ன அப்படின்னா, வாஜ்பாய் அவர்கள் இருந்த காலகட்டத்திலையும் கூட்டணியாக இருந்தாங்க. அப்போது அவருடைய முடிவை நம்ம பொக்ரான் என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும். அணுகுண்டு சோதனை நடந்தது. அது எப்படி இருந்தது? மெஜாரிட்டியில் இருந்தபோதா? இல்லையே. அதனால் என்னமோ ரொம்ப ஒன்றுமே இல்லாத மாதிரியும் இதெல்லாம் நீங்கள் காங்கிரஸ் உங்கள் கூட்டணி அப்போ இருந்தபோது நீங்கள் பிரதமராக manmohan singh இருந்தபோது கேட்டிருக்க வேண்டியது. நூறு சீட்டு அங்கே இங்கே இங்கே எல்லாம் வாங்கி ஆட்சி அமைக்கும் போது கேட்க வேண்டிய கேள்வி, பதிவிட வேண்டிய பதிவை இப்போ வந்துட்டு a rasa அவர்கள் போடுறது வேடிக்கையாக இருக்குது.